பத்தாம் வகுப்பு சமூக புத்தகத்தை எடுத்துக்கிடுங்க. அதில் ஏழாவது பாடம் புவியியலில் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்னு பாடம் இருக்கும். அதில் புவியியல் குறியீடு GI TAG பற்றி ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, படிச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு topic. Combined technical service exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புவிசார் குறியீடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களும் அது எந்த இடத்துல உற்பத்திக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முதல்ல நாகர்கோயில். நாகர்கோயில் வந்து கோயில் நகைகளுக்கு வந்து ஃபேமஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாகர்கோவிலில் நகை கோவில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாக நகைன்னு வருதுல்ல, நகை நகை, அப்போ கோவில் நகை. அது திருப்பி போட்டோம்னா என்ன வரும்? நாகர்கோவில் கோயில், கோவில் நாகர் கோவில் நகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஈரோடு. ஈரோட்டில் மஞ்சள். ரோட்டில் மஞ்சள் தெளித்தோம்னா என்ன செய்யற? ஈ வரவே செய்யாது. ஈ வந்து வரவே செய்யாது ரோட்டில் மஞ்சள் தெளிச்சா. அடுத்து மூணா. அடுத்த சுவாமி மலை கொடுத்துருக்காங்க. சுவாமி மலையில் வெண்கல சிலைகள். ஒரு மலையில் சுவாமி இருந்ததுன்னா அதில் போய் தைரியமாக நம்ம வெண்கல சிலை வச்சுருக்கலாம். கீழே வச்சா திருடிட்டு போயிடுவாங்க. அப்போது மலையில் இருக்க சுவாமிக்கு தான் என்ன செய்யணும்? வெண்கல சிலை வைக்கணும். சுவாமி மலை வெண்கல சிலை. நாச்சியார் கோயில். நாச்சியார் கோயில் என்னது? நாச்சியாருங்கிறது ஒரு பெண் தெய்வம். அப்போ அதுக்கு குத்துவிளக்கு, பெ குத்துவிளக்கு ஏற்ற சொல்கிறது ஒரு பெண்களை தான் ஏற்ற சொல்லுவாங்க. அப்போ நாச்சியார் கோயிலில் போய் குத்துவிளக்கு ஏற்றணும். அடுத்ததாக நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி தான் விடை. சிலபஸில் புவியியல் பகுதியில் புவியியல் அடையாளங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் இது வரும்.